ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போது வீட்லேயே கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஞ்ச பூவெல்லாம் வச்சு சாம்பிராணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இவ்வளோ பூ எனக்கு எப்படி கிடச்சிதுன்னா, எங்கள் வீட்டில் ஐயப்பன் பூஜை போட்டிருந்தோம். சரி, நிறைய பூ இருந்தது. அது வேஸ்ட்டாக எனக்கு வெளியே தூக்கி போட மனசு இல்லை. சரி, இதை வச்சு எதாவது பண்ணலான்னு சொல்லும்போது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. சரி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி செஞ்சு பார்க்கலாம் வீட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே காய வச்சேன். வெயிலில் ஒரு வாரம் போல் நல்லா காய வச்சேன். காய வச்சு அதில் என்னென்ன பூ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸு, சாமந்தி, வில்வம் இலை, பூஜைக்கான எல்லா பூவுமே இருந்தது. அது எல்லாம் காய வச்சு இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கணும். அதில் வேறு ஏதாவது திப்பி மாதிரி குச்சோ இல்லை வேறு ஏதாவது டஸ்ட்டோ காய வைக்கும்போது ஏதாவது இருந்திருக்கும் இல்லையா, அப்புறம் பூஜை பண்ணும்போதும் அதில் வேறு ஏதாவது இருக்கும். அது அடிஷ்னலாக தேவையில்லாதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா அரைச்சி நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும். வாங்க மிக்சியில் அரைக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு கண்டிஷனில் வரணும், நல்லா அரைக்கணும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா அந்த பதம் வரணும். சாஃப்டாக நல்லா. இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி நம்ம ஒரு கோன் ஷேப்பில் இருக்குது பார்த்துருக்கீங்கள்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மையாக அரைச்சிக்கணும். இது அரைச்ச இந்த பவுடர் கூட வாசனை வரணும் இல்லையா, நம்ம சாம்பிராணி ஏற்றணும்னா அதுக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் நெய் 2 பேக்கெட் யூஸ் பண்ணேன். அப்புறம் வெட்டி வேறு, பன்னீர் 1 லிட்டர் யூஸ் பண்ணேன். நம்மளுக்கு குவான்டிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த பொருள்லாம் சேர்த்துக்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஜவ்வாது யூஸ் பண்ணேன். இங்கே பாருங்கள், பன்னீர் 1 பாட்டில் யூஸ் பண்ணேன். அது பதமாக வர அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். ரொம்பவும் நிறைய பன்னீர் ஊற்றக்கூடாது. பாருங்கள், நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கலரணும். அடியிலலாம் போயிட்டு அங்கங்கே திப்பி திப்பி ஒட்டிக்கும் இல்லையா, அதனால் நல்லா கலரணும்.
வீடியோ முழுசாக பாருங்கள். நல்லா கலந்தாச்சு. ஒரு பிடிப்பு வர அளவுக்கு, ஒரு கொழுக்கட்டைலாம் நம்ம எப்படி பிடிப்போம் அந்த மாதிரி ஒரு ஷேப்பாக கோன் ஷேப்பில் நான் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் சரியாக வரல. அப்புறம் போக போக ஒன்று ஒன்றா பண்ண பண்ண எனக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வரும், ஷேப் எப்படி வரணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்புறம் லாஸ்ட் டைமில் கரெக்டாக வந்துச்சு. அப்புறம் கூட கொஞ்சம் சாம்பிராணியும் போட்டேன், ஒரு நல்ல ஸ்மெல் வரணும் அப்படின்றதுக்காக சாம்பிராணியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கோன் ஷேப்பில் பண்ணேன். எல்லாம் நமக்கு வாசனை வரணுன்றதுக்காக நான் இதெல்லாம் போட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லா வந்திருக்கு. ரெடி பண்ணி மாடியில் ஃபஸ்ட்டு டே மாடியில் காய வச்சேன். பாருங்கள், செலவே இல்லாமல் நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஈவினிங் டெஸ்ட் பண்ணேன், எப்படி காஞ்சிருக்கா என்ன அப்படின்ட்டு. அதை டெஸ்ட் பண்ண பார்த்து உள்ளே லைட்டாக ஈரப்பதம் உள்ளே இருந்தது, மேலெல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. இது ஒரு மதியம் போல் நான் காய வச்சதுனால லைட்டாக தான் காஞ்சிருந்தது. பாருங்கள், இது நான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்த நாள் நல்லா காஞ்சிருச்சு. காலையிலேயே வச்சதுனால ஒன் டே ஃபுல்லாக வெயிலில் வச்சதுனால நல்லா காஞ்சிருச்சு. சரி, தேர்ட் டே வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஏற்றினேன். பாருங்கள், நல்லா க்ரிப்பாக இருந்தது. பாருங்கள் எப்படி புகை வருது பாருங்கள், நல்லா காஞ்சி நல்ல ஸ்மெல்லாக இருந்தது.